காலை வணக்கம் நண்பர்களே, காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி இது என்னன்னா, இந்த காலேஜில் வந்து ஃபீஸ் கட்டணும். அது ஃபீஸ் வந்து ஃபீ ரெகுலேட்டிங் அத்தாரிட்டியை வச்சு ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது அது இன்னும் டிஸ்பியூட் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்டைப்பண்டை வந்து கொடுக்காம வச்சுருந்தாங்க. அந்த மாணவர்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகும்போது நீதிமன்றத்தில் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது ஃபிக்ஸ் பண்ணாது, ஏற்கனவே கொஞ்சம் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, எக்ஸ்பெக்டிங் ஃபீஸ் கட்டலைன்றதுனால இந்த ஸ்டைப்பண்டுன்றது ஸ்டாச்சுட்டரி லைபிலிட்டி, சட்டத்தின் மூலமாக கிடைக்க கட்டாயப்படுத்தப்படுகிற ஒரு தொகை. அதை நீங்கள் மாணவர்கள் செலுத்தி தான் ஆகணும். அதில் நீங்கள் ஈக்விட்டபிள் செட் ஆஃப் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்து சிங்கிள் ஜட்ஜி போட்ட உத்தரவை வந்து டிவிஷன் பெஞ்சு உறுதி செய்தது. இது Registrar Mahatma Gandhi Medical College and Research Institute, Puducherry 2023 4 CTC 593 Madras. Registrar Mahatma Gandhi Medical College and Research Institute, Puducherry 2023 4 CTC 593 Madras. சரி, இப்போ காணும் பொங்கலுக்கு வருவோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நாகரிகம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்து ராஜாக்களுடைய ஆட்சி காலங்கள்ல இருந்து நம்ம வந்து பல அறிவு சார்ந்தவர்கள், சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து அரசவையில் இடம்பெற்று அதுக்கப்புறம் இருக்கிற இப்போ இருக்கிற மந்திரி சபையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நமக்கு தெரிஞ்சு அறிவு சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் 80% பாராளுமன்ற எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அறிவை வந்து சமுதாய நன்மைக்காக பயன்படுத்துகிறவர்களையும் நிறைய பேர் இருக்காங்க. அறிவை வந்து அந்த நரித்தனம் செய்து சமூகத்தில் பிளவு ஏற்படுத்துகிறவர்களும் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் அரசியல்வாதிகளாக மாறிவிடுகிறாங்க. நீங்கள் இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக இருக்குது. என்னென்னா, வேலை பங்கீடு முறை, டிவிஷன் ஆஃப் லேபர். ரெண்டாவது வந்து பணம் சுற்றி வர வேண்டும். பணம் ஒரே இடத்துல இருந்துன்னா வேலை. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் கோடிக்கணக்கான பணங்கள் வந்து அரசியல்வாதிகளாலும் லஞ்சம் பெறுகின்ற உயர் அதிகாரிகளாலும் பணம் பதுக்கி வைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு மாறாக இந்தியாவில் கருப்பு பணம் மாற்றாக கள்ளப்பணங்கள் வந்து அச்சிடப்பட்டு இதை பணப்புழக்கத்தை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இது உலகம் அறிஞ்ச உண்மை, காலங்காலமாக நடந்து வருகிற உண்மை. சரி, இவங்க எப்படி இந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தினர் வந்து டிவிஷன் ஆஃப் லேபரையும் பணம் சுழற்சியையும் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டால் நீர் மாதிரி தான். நீர் ஒரே இடத்துல வச்சுருந்தீங்கன்னா ஆபத்தாக முடியும். அது போய் எங்கெங்கே சேர்ந்து போய் கடைசியாக சேரணுமோ அங்கே சேர்ந்தாதான் வழியில் எல்லா இடங்களும் பாஞ்சு அங்கங்கே பிரிஞ்சு பாஞ்சு. அதை மாதிரி தான் இந்த பொங்கல் விழா. பொங்கல் விழாவினுடைய அடிப்படை ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வருடம் அந்த உணவு பற்றாக்குறை, அந்த கால்நடையுடைய உதவிகள் பற்றாக்குறை, அந்த கால்நடை பொருள்களுடைய தயிர் மோர் இந்த பற்றாக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும்னா அதுக்காக உழைக்கிறவர்களுக்கு வந்து மன நிகழ்வு தரணுன்றதுக்காக முதல்ல போகின்னு சொன்னாங்க. அப்படின்னா பழையன கழிதல், பாய். நீங்கள் இப்போ இருக்கிற போகியெல்லாம் விடுங்க, ஆரம்ப காலத்தில் இருப்பாங்க. இப்போ கிராமங்களில் அப்படி ஒரு நிலைமை இருக்குது. மலைவாழ் மக்கள் இருக்கு, ஒரு பாய் வச்சுருப்பாங்க, ஒரு தலையாணி வச்சுருப்பாங்க, இந்த பழைய மண் பானைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் ஒழிச்சிட்டு புது பானைகள் வாங்கணும். அது பொங்கல் வச்சு கொண்டாடுறது. அவங்க வந்து அந்த அரிசி அளந்து கொடுப்பாங்க, ஜமீன்தார்களோ ஆண்டைகளோ இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்நடைகளை பராமரிக்கிறது, அதுக்கான சிறப்புகள் செய்யுது. அடுத்தது தான் இதைய கடைசியாக உறவினரை காணும் பண்டிகை. கோயில் குளம் சுற்றி உறவினர்களோடு சுற்றி வருது. இதனால் என்ன ஆகுதுன்னா ஒரு மனநிறைவு மனமகிழ்வு ஏற்படுது. இதற்கான எல்லா தொகைகளும் அந்த குறிப்பிட்ட ஆட்கள் தரணுன்ற அடிப்படையில் இந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை செஞ்சுக்க எல்லா அறிவு சார்ந்த சமுதாயத்திலும் சமுதாயத்துக்கு தீங்கு செய்கிறதாக கருதக்கூடாது. அவரவர்கள் பணிகளை வச்சு தான் நம்ம அவரவர்கள் செய்கிற செயல்களை பார்க்கணும். குறிப்பாக எந்த தெருவுக்கு ரெண்டாவது தெருவில் ஒரு ஜோதிடர், தெருவேருக்கு பூரா எங்கே பார்த்தாலும் ஜோதிடர். ஜோசியம் பார்க்க எவன் போகிறான்? கஷ்டப்படுறவன், ரொம்ப வருத்தப்படுறவன் அவன் தான் போகிறான். இவன் என்ன பண்ணுறான் ஜோசியன், நீ போய் பொங்கல் வடை மிளகு போட்டு சாமிக்கு படைச்சு எல்லாருக்கும் கொடு, ஒரு 50 பேர் எண்ணெய் விளக்கு ஏற்று, இது 100 வாட்டி சுற்றி வா அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா இவனுடைய மனநிலை அந்த பொங்கல் ஏழைகளுக்கு கொடுப்பது நம்மளை விட இன்னும் அடிமட்டத்தில் இருக்கிறவங்களை நம்மளால் உதவ முடியுதுன்னும் போது அவனுக்கு இருக்கிற அந்த சுமை வந்து இறங்கி போகுது. இந்த விளக்கு ஏற்றுறதுல பொறுமை, கோயிலை சுற்றி வர்றதுல பொறுமை, இது எல்லாமே அவர்களுக்கு கிடைக்குது. நீங்கள் என்ன பார்த்தா எந்த மதமாக இருந்தாலுமே அந்த யோக பயிற்சிகளை செய்ய விடுவாங்க. கிறிஸ்டின்ஸாக இருந்த சர்ச்சுக்கு போனாலும் என்னுடைய நண்பர் சைமன் ஒருத்தர் இருந்தார் வடநாட்டில், நான் மத்திய அரசில் பணிபுரிந்து அவர் கூட நான் சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கேன். முட்டி போடுறது, அப்புறம் வந்து ஒரு விசேஷ நாட்களில் கட்டி பிடிச்சிக்கிறது, ஒருத்தர் காலை ஒருத்தர் கழுவுறது. அவங்க முஸ்லீம்கள் வந்து 5 முறை தொழுகும் போதும் அவங்க அவ்வளோ கடுமையான பயிற்சி செய்கிறாங்க. அந்த பயிற்சி செய்யும்போது 1000 பேர் 10,000 பேர் ஜும்மா மஸ்ஜித்லாம் பண்ணும்போது அமைதியான நிலைமை அவர்கள் கடைப்பிடிக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த ஒழுக்கம் வந்து கற்பிக்கப்படுது.
அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆளுங்க வந்து கோயிலில் சில நேரங்களில் சத்தம் போடுறாங்க. இதையெல்லாம் நம்மளால் கட்டுப்ப இதுதான் நான் முக்கியமான தகவல்களாக இன்றைக்கி பகிர்ந்துக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொன்னேன், அவ்வளோதான். காலை வணக்கம், நன்றி.